எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் உடல் அலர்ஜி, உடல் தடிப்பை குணமாக்கக்கூடிய பிரம்ம முத்திரை செய்வது என்பது எப்படி என்பதை பார்க்கலாம். பிரம்மச்சார முத்திரை செய்வது எப்படி? உடல் ஆரோக்கியத்திற்கு தினமும் முத்திரை அல்லது யோகாசனம் செய்து வருவது மிகவும் நல்லது. அலர்ச்சியை கட்டுப்படுத்தும் பிரம்ம முத்திரை என்று சொல்லக்கூடிய செய்முறையை பார்க்கலாம். செய்முறை: இடது கை ஆள்காட்டி விரலை மடித்து இடது கை கட்ட விரலின் அடிபாகத்தில் தொடுமாறு வைக்கவும். இடது கை கட்ட விரல் நடு நுனியில் நாற் நாற்பக்கத்தில் பக்கவாட்டில் தொடுமாறு வைக்கவும். மற்ற விரல்களை நேராக நீட்டியிருக்கட்டும். கைகள் மாற்றி செய்யவும். தினமும் காலை மாலை மூணு அஞ்சு நிமிடம் செய்யலாம். தேவைப்பட்டில் ஒரு மணி நேரம் கூட செய்யலாம். உங்கள் வசதிக்கேற்ற எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த முத்திரையை விரிப்பில் அமர்ந்து கொண்டு சேரியில் உட்கார்ந்து கொண்டே செய்யலாம். இதனுடைய பலன்களை பொறுத்த மட்டும் உடல் அலர்ச்சி, உடல் தடித்து போகிறது, உடல் வீக்கம் போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த பிரம்ம முத்திரை நிரந்தரமான ஒரு பலனை அளிக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.